வணக்கம். தமிழன் செய்தி களம். மயிலாடுதுறையில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டி மாவட்ட ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் போட்டிகளை தொடங்கி வைத்தனர். மயிலாடுதுறை இந்திய விளையாட்டு ஆணையம் சாய் விளையாட்டு மைதானத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் இன்று தொடங்கியது. மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, சட்டமன்ற உறுப்பினர்கள் ராஜ்குமார், பன்னீர்செல்வம் போட்டிகளை துவங்கி வைத்தனர். போட்டியில் தடகளம், குண்டு எறிதல், வட்டு எறிதல், உயரம் தாண்டுதல், நீளம் தாண்டுதல், சிலம்பம், கபடி, கேரம், கூடைப்பந்து, வாலிபால் உள்ளிட்ட ஐம்பத்தி ஏழு வகையான விளையாட்டுப் போட்டிகள் வயது வாரியாக ஐந்து பிரிவுகளின் கீழ் தொடங்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த ஆண்டு பத்தாயிரத்தி நானூற்றி ஐந்து பேர் பதிவு செய்து மாநில அளவில் இருபத்தி ஏழாவது இடத்தை மயிலாடுதுறை மாவட்டம் பிடித்திருந்தது. இந்த ஆண்டு இருபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி நாலு பேர் பதிவு செய்து மாநில அளவில் பதிமூணாவது இடத்தை பிடித்துள்ளன. கடந்த ஆண்டு மாநில அளவில் முதலமைச்சர் கோப்பை போட்டியில் பதினாறு பதக்கங்கள் பெற்று மயிலாடுதுறை மாவட்டம் தமிழக அளவில் பத்தாவது இடத்தையும் டெல்டா மண்டல அளவில் முதலிடத்தையும் பெற்றது. முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டியில் மாநில அளவில் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு மூன்று சதவீதம் வேலைவாய்ப்பில் வாய்ப்பளிக்கப்படும். வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்க பரிசு வழங்கப்படும். எனவே மாணவர்கள், இளைஞர்கள் இதனை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று போட்டியை தொடங்கி வைத்த மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தெரிவித்தார். இன்று துவங்கப்பட்ட போட்டிகள் வருகிற இருபத்தி நாலாம் தேதி வரை நடைபெறுகிறது. விழாவில் நகராட்சி தலைவர் செல்வராஜ், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஜெகநாதன், மாவட்ட விளையாட்டு அலுவலர் பாபு, நகராட்சி கவுன்சிலர் கீதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.